ஒரு கோடி பேரோட வேலை அப்படின்றது கேள்விக்குறியாயிருக்கு பாகிஸ்தான்ல நேரடியா. அதே நேரத்துல மறைமுகமா ரெண்டரை கோடி வேலை வாய்ப்புகள் அப்படின்றது இப்போ பாகிஸ்தான்ல மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு. அதே நேரத்துல துருக்கியில இந்தியாவினுடைய பொருட்கள் போய் குவிய போகுது. அவங்களினுடைய சந்தையில உள்நாட்டு பொருட்களுக்கான அந்த காம்படிஷன் இந்திய பொருளோட பயங்கரமா இருக்க போகுது. ஆனா அதனால அவங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்க போறதில்ல. பங்களாதேஷை பொறுத்தளவுக்கு இத்தனை நாளா அனுபவிச்சுக்கிட்டு இருந்த முப்பது பில்லியன் டாலர் அளவுக்கான சந்தையை இழக்க போறாங்க. இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கி இவங்க மூணு பேருக்கும் ஒரே இடத்துல செக் வச்சிருக்கு இந்தியா. அதுதான் இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்குமான அந்த ஒரு ட்ரேட் டீல். இந்த ட்ரேட் டீல் எந்த விதமா பாகிஸ்தானையும் இந்த மற்ற ரெண்டு நாடுகளையும் பாதிக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதே நேரத்துல பாகிஸ்தான் பிரதமர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நானும் நம்மளுடைய ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரும் உலகம் முழுக்க போய் கையேந்தி கடன் கடன் வாங்குறோம் அப்படின்ற பேர்ல பிச்சை எடுக்கிற மாதிரி நிக்கிறோம். இது நாட்டினுடைய இறையாண்மைக்கும் எங்களுடைய சுயமரியாதைக்கும் எங்களுடைய கண்ணியத்துக்கும் குளறுபடி ஏற்படுத்துது. இதனால நம்ம நாடு அப்படின்றது அதிகப்படியான ஏற்றுமதியில ஃபோக்கஸ் பண்ணணும். இத்தனை நாள் கடன் வாங்கிட்டோம், இத்தனை நாள் தீவிரவாதத்துக்கு செலவு பண்ணோம், இந்தியா கூட போட்டி போடணும்னு ராணுவத்துக்கு செலவு பண்ணோம், இந்தியாவுக்கு எப்படியாவது தொல்லை கொடுக்கணும், நிறைய தீவிரவாத அமைப்புகளுக்கு காசு கொடுத்தோம். இனிமேலாம் அப்படி நம்மளால பண்ண முடியாது, ஏன்னா இனிமேயும் என்னால போய் ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் கையேந்த முடியாது அப்படின்னு கதறி இருக்காரு இஸ்லாமாபாத்ல வச்சு பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். இந்த எல்லாத்தையும் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயம் பாகிஸ்தான். பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு அது ஒரு வளர்ந்து வரக்கூடிய நாடு அப்படின்றதுனாலயே ஐரோப்பிய யூனியன்ல ஜிஎஸ்பி பிளஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு அந்தஸ்து இருந்துச்சு. இது வளர்ந்து வரக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஐரோப்பிய யூனியன் கொடுக்கக்கூடிய ஒரு விதமான வரி சலுகை. இதனால பாகிஸ்தான்ல இருந்து ஏற்றுமதியாகிற கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கான டெக்ஸ்டைல் பொருட்களுக்கு ஐரோப்பிய யூனியன்ல வரி அப்படின்றது கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்தியாவினுடைய டெக்ஸ்டைலுக்குமே ஐரோப்பிய யூனியன்ல வரி அப்படின்றது இல்லாம போயிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்குமான இந்த ஒரு ட்ரேட் டீல் தான். இந்த ஒரு பயம் பதற்றம் பாகிஸ்தானுக்கு இந்த ட்ரேட் டீல் சைன் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு உணர ஆரம்பிச்சிட்டோம். அதனாலதான் பாகிஸ்தான்ல அந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்ளை ஆகிற எலக்ட்ரிசிட்டி மேல நாலு சதவீதம் வரியை கம்மி பண்ணாங்க, இந்த நிறுவனங்களுக்கு ஏற்பட போற இந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக. ஏன்னா இத்தனை நாளா பாகிஸ்தானுடைய பொருட்கள் வரி இல்லாம ஐரோப்பிய யூனியன்ல வித்துக்கிட்டு இருந்தாங்க ஜிஎஸ்பி பிளஸ் அந்தஸ்துனால. ஆனா இன்னைக்கு இந்திய பொருட்களும் வரி இல்லாம ஐரோப்பிய சந்தைகள்ல விற்கப்பட போகுது. இதனால பாகிஸ்தானுக்கு காம்படிஷனே இல்லாம இருந்த அந்த மார்க்கெட்ல இந்தியா ஒரு புது போட்டியாளரா நுழையுதாங்க.
இதே ஒரு நிலைமை தான் பங்களாதேஷ்க்கும். லீஸ்ட் டெவலப்டு கண்ட்ரி அப்படின்ற மாதிரியான ஒரு அந்தஸ்தை வச்சிருந்தாங்க. இதனால பங்களாதேஷ்ல இருந்து ஐரோப்பிய யூனியனுக்கு போற பொருட்களுக்குமே டாக்ஸ் அப்படின்றது இல்லாமல் இருந்துச்சு. அது முப்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு சந்தை. அவங்க அவங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார முதுகெலும்பையே இந்த ஐரோப்பிய யூனியனுக்கு போகக்கூடிய டெக்ஸ்டைலை நம்பி தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ அந்த இடத்துக்கும் இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போறாங்க. இந்திய பொருட்கள் பாகிஸ்தான் பிளஸ் பங்களாதேஷ் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை ஒன்றும் இல்லாமல் ஆக்க போகுது யூரோப்பில் இந்த இந்தியா யூரோப்பிய யூனியன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்டால. ஆனால் இந்த ரெண்டு கேஸ்லையுமே ரொம்ப வித்தியாசமானது துருக்கியினுடைய கேஸு. ஏன்னா துருக்கியை பொறுத்தளவுக்கு நம்ம ஐரோப்பிய யூனியன் மெம்பர்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. துருக்கி ஐரோப்பிய யூனியனுடைய கஸ்டம்ஸ் யூனியன்ல தான் மெம்பராக இருக்காங்க. இதனால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஐரோப்பிய யூனியன் இந்தியாவுக்கோ சீனாவுக்கோ இந்த மாதிரி வர்த்தக ஒப்பந்தம் போட்டாங்க, இல்லை எந்த நாடு கூட வர்த்தக ஒப்பந்தம் போட்டாங்கனாலுமே துருக்கியுமே அந்த நாட்டினுடைய பொருளை துருக்கிக்குள்ள வரியே இல்லாம அனுமதிச்சே ஆகணும். ஏன்னா அவங்க ஐரோப்பிய யூனியனுடைய கஸ்டம்ஸ் யூனியன்ல இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அவங்க ஐரோப்பிய யூனியன்ல மெம்பரா இல்லை. அதனால துருக்கியிலிருந்து இந்தியா வரக்கூடிய பொருட்களுக்கு அந்த யூரோப்பிய யூனியனுக்கு கொடுக்கக்கூடிய சலுகையை துருக்கிக்கு இந்தியா கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லாம போகுது. இதனால துருக்கி சந்தைகள்ல இந்தியாவினுடைய பொருள் குவிய போகுது. துருக்கியினுடைய அந்த லோக்கல்ல உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு மிகப்பெரிய போட்டியா இந்திய பொருட்கள் இருக்க போகுது. அதே நேரத்துல துருக்கிக்கு இந்திய சந்தைகள்ல எந்த விதமான சலுகைகளும் கிடையாது. ஏன்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு கொடுத்த சலுகையை துருக்கிக்கு இந்தியா கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா துருக்கி ஐரோப்பிய யூனியன்ல கிடையாது. அவங்க ஐரோப்பிய யூனியனுடைய கஸ்டம்ஸ் யூனியன்ல மட்டும்தான் இருக்காங்க. அதனால இந்தியாவிலிருந்து போற பொருட்களுக்கு வரியே இல்லாம வாங்கிக்கிடணும் துருக்கி. அதே நேரத்துல துருக்கியில இருந்து இந்தியாவுக்குள்ள ஒரு பொருள் வந்துச்சுன்னா அதுக்கு இந்தியா வரி போடும். இந்த ஒரு சிக்கலான நிலைமையில துருக்கி மாட்டியிருக்காங்க. இது வந்து சும்மா நடந்துச்சோ எதர்ச்சியா நடந்துச்சோ இல்ல பிளான் பண்ணி பண்ணாங்களோ தெரியல. இந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கி தான் தொடர்ந்து இந்தியாவுக்கு பல இடங்கள்ல குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த ஒன்று ரெண்டு வருஷமா பங்களாதேஷ் வேற சேர்ந்துக்கிடுச்சு. ஆனா இந்த மூணு நாடுகளுக்கும் ஒரே செக்கா இந்தியா ஐரோப்பிய யூனியனுடனான அந்த ஒரு வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தான் இந்த உலகம் முழுக்க பிச்சை பாத்திரம் ஏந்தி போகிறதுக்கு முக்கியமான காரணம் சைனா. ஏன்னா அவங்க சீபக் திட்டத்துல அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து கடன் டிராப்ல மாட்டி வச்சாங்க பாகிஸ்தானை. அதே நேரத்துல இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான் மேல இந்த ட்ரேடு ட்ரேடு சாங்ஷன் அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சாங்க, வர்த்தக தடை. இதனால மோஸ்ட் ஃப்ரெண்ட்லி நேஷன் பட்டியலிருந்து பாகிஸ்தான் தூக்கப்பட்டுச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான மூணு பில்லியன் டாலர் அளவுக்கான ட்ரேடு பாதிக்கப்பட்டுச்சு. இது அவங்க பொருளாதாரம் சீரழிகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். உலகம் முழுக்க பாகிஸ்தான் ஒரு தீவிரவாதத்தின் ஊற்றுக்கண் அப்படின்னு இந்தியா பண்ணக்கூடிய பிரச்சாரத்தின் மூலமா பாகிஸ்தானுக்குள்ள வரக்கூடிய நிறைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் தடைபட்டுச்சு.
அதையும் தாண்டி இப்போ சிந்து நதியை இந்தியா கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம். இது பாகிஸ்தானுடைய விவசாயத்தையே பாதிப்படைய வைக்குது. இதனால தான் நாங்கள் உலகம் முழுக்க பிச்சை பாத்திரம் ஏந்திர நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம்னு இன்டைரக்டா பாகிஸ்தான் பிரதமர் இஸ்லாமாபாத்தில் கெஞ்சினார் நம்ம முன்னாடியே சொன்னோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ஐரோப்பிய டெக்ஸ்டைல் சந்தைக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி இந்தியா அங்கேயும் நுழைஞ்சு ஜிஎஸ்பி பிளஸ் அந்தஸ்தை பாகிஸ்தானுக்கு இல்லாம பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு அதுக்கு இணையான ட்ரேட் அக்ரிமெண்ட்டின் மூலியமா ஒரு வரியில்லா சலுகை ஐரோப்பிய யூனியன்ல கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்த நம்ம ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது இந்தியாவினுடைய இந்தியாவை எதிரி நாடுகளாக கருதக்கூடிய நாடுகளுக்கும் இங்க ஒரு செக் வச்ச மாதிரி ஆயிருச்சு. இந்திய பொருட்களுக்கும் மிகப்பெரிய சந்தையை திறந்து வச்ச மாதிரி ஆயிருச்சு இந்த இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்குமான ட்ரேட் டீல். இது சம்பந்தமான உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஓஹோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.